வணக்கங்க, எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாம்பரம் எம்.எல்.ஏ.வானால் நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள். என் தாம்பரம் நகர மக்களே, மூத்த குடிமகன்களுக்கு நான் நிச்சயமாக துணையாக இருப்பேன். ஒவ்வொரு மூத்த குடிமகன்களுக்கும் முதல் மரியாதை கிடைக்க என்னால் ஆனதை செய்வேன். எங்கள் குழு உங்கள் பின்னால் இருந்து அதற்கேற்றவாறு இயங்கும். மூத்த குடிமகன்கள் எங்கு வந்தாலும், அது தெருவில் நடந்தாலும், பேருந்தில் பயணித்தாலும், ஆட்டோவில் சென்றாலும், எங்கு சென்றாலும் அவர்களுக்கே முதலுரிமை, அவர்கள் சொல்லுக்கே முதலுரிமை. அவர்கள் எந்த கடை வீதிக்கு சென்றாலும் அவர்களுக்கே முதலுரிமை. அவர்களை மிக்க மரியாதையோடு நடத்தப்பட வேண்டும் என்பதை எழுதப்படாத விதியாக இந்த தாம்பரம் மாநகரம் மாறிவிடும். ஒவ்வொரு தெருவிலும் எத்தனை மூத்த குடிமகன்கள் இருக்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து அறிந்து அவர்களுக்கு தேவையானதை எங்கள் குழு செய்து கொண்டே இருக்கும். நிச்சயமாய் புரிந்து கொள்ளுங்கள். நான் தாம்பரம் எம்.எல்.ஏ.வானால் மூத்த குடிமகன்களே, உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கையில் வரும். அப்பொழுது தெரியும் உங்கள் ஆரோக்கியம்.